ஹலோ வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து kovakai poriyal thakali rasam தான் செய்ய போகிறோங்க. நம்ம இன்றைக்கி பேச்சுலர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் பிகினர்ஸ், நியூலி மேரிட் கப்புள்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. பட் ஆனால் புதுசாக செய்கிறவங்க, கல்யாணம் பண்ணவங்க, சமையல் அப்படின்னா என்னன்னே தெரியாதவங்க வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோவை பாருங்கள். அவசியம் அனைவரும் வந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த சமையல். அதாவது kovakai poriyal செய்ய போகிறோம். காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். கோவக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அலம்பி எடுத்துக்கோங்க. உப்பு தூவிக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மற்றும் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, தாளிச்சிக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல் போட்டு தாளிச்சுட்டு பொன்னிறமாக வரா மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கிறோங்க. டீப்பாக ஃப்ரை பண்ணக்கூடாது, லேசாக கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். அப்புறம் பெருங்காயத்தை போட்டுக்கிறோம். போட்டுட்டு லேசாக வதக்கிக்கிறோம். அப்புறம் வந்து கோவக்காயை கொட்டிக்கிறோம். அதாவது மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கோவக்காயை போட்டுக்கிறோம். போட்டு பெரட்டிக்கிறோம். நல்லா பெரட்டிக்கணும். பெரட்டின்ட்டு தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் போடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் அந்த கோவக்காய் வேகிறதுக்கு. தண்ணி கால் டம்ளர் போட்டுட்டு நம்ம வந்து மூடியை போட்டு மூடி வைக்கிறோம். நல்லா வெந்துடும். அடுத்தபடியாக நம்ம தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம். ரசத்துக்கு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் மிளகாய் பொடி போடலாம். அப்படின்னா ரசப்பொடி இருந்தாலும் ரசப்பொடி போடலாம். பெருங்காயம் போட்டிருக்கோம். இப்போது உப்பும் போட்டுட்டோம். போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கிறோங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு. அப்புறம் புளி ஜலத்தை போட்டுக்கிறோம். புளி தண்ணியை போட்டுக்கிறோம். அப்புறம் வெந்த பருப்பை அதில் போட்டுக்கிறோம். குக்கரில் வெந்திருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே வந்து போட்டுக்கணும். ரசம் பொங்கி நுரைச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் இறக்கணும். தாளிப்பு போட்டு கொட்டிக்கிறோம். கடைசியில் கடுகு, பெருங்காயம், சீரகம், மிளகாய் வற்றல் ரெண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கிறோம். பெருங்காயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கிறோம். தாளித்து அந்த ரசத்தில் நம்ம கொட்டிக்கிறோம். ரசம் ரெடி. அருமையான thakali rasam ரெடி ஆகிடுது சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி kovakai poriyal ரெடி ஆகிடுது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.